வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குஜராத் மன்னிக்கணும் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மேற்பகுதி அரபிக்கடலில் ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலில் ஒடிசா அருகே காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த காற்று சுழற்சி இன்று இரவுக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை ஜூலை பத்தொன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மீண்டும் வேகமாக தீவிரமடைந்து வேகமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஒடிசாவில் தரையேறி வடக்கு சற்று நகர்ந்து மேற்கு வங்கம் சென்றடைந்து மீண்டும் இமயமலை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை இன்று ஜூலை பதினெட்டாம் தேதி சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவும், மேலும் தெலுங்கானா, ஆந்திரா வடக்கு பகுதி, ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கேரளாவை பொறுத்தவரை இன்று சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருந்தாலும் நாளை முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று மாலைக்கு மேல் தெற்கு கேரளா, மேலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இன்று மாலைக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை நள்ளிரவுக்கு பிறகு நாளை மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. அதுபோல பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இன்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை ஒரு நாள் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மாலைக்கு பிறகு படிப்படியாக பொள்ளாச்சி கணவாய்க்கும் தென்மேற்கு பருவமழை மாலை இரவு நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீண்டும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கத்திற்கு மியான்மரிலிருந்து வங்காளதேசம், வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து அதுவும் மேற்கு நோக்கி பயணிக்கிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சீரான மழையாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சற்று வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று மகாராஷ்டிரா, குஜராத், கோவா வழியாக கூடுதலான தென்மேற்கு காற்று கோவா வழியாக பயணிக்கும் என்பதால் கேரளா வழியாக குறைவான தென்மேற்கு காற்று தமிழகம் வழியாக பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூலை ஜூன் மன்னிக்கணும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூலை இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை சற்று இன்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளிலும். மேலும் உள் மாவட்டங்கள் வரை சென்று தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது இன்று பெரிதாக இன்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். கிழக்கு பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், மேலும் மேற்கு பகுதியில் சாரல் மழை மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாரல் மழையோ அல்லது தூறலோ இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை மிதமான மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், கிழக்கு பகுதியில் லேசான சாரலோ தூறலோ தொடர்ந்து விட்டுவிட்டு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மேற்கு பகுதியில் சாரல் மழை மிதமான மழை, கிழக்கு பகுதியில் லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, அதிகாலை நேரங்களிலும் சாரல் மழை, மிதமான மழை என்று இன்று நாள் முழுவதும் விட்டு விட்டு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை கனமழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஓரிரு நேரங்களில் மிக கனமழையும் இன்று எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே பெரும்பாலான நேரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாநகரம் சாரல் மழை மிதமான மழை வரை அளவுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பல்லடம், மேலும் திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகாலை நேரங்களில் சாரல் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை இன்று பொள்ளாச்சி கிடைக்க வாய்ப்புள்ளது. கிணத்துக்கடவை பொறுத்தவரை சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு லேசான சாரல் மழை, மிதமான மழை என்று விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கும் இன்று சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தூறல் மட்டும் லேசான தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று மதுரை மாவட்டத்துக்கும் மதுரை மாவட்டம் மாநகரம் மேற்கு பகுதியில் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சீர்காழி, மேலும் மயிலாடுதுறை இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கேரளாவுக்கு கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அதற்கு கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை என்று இன்று சற்று கூடுதலான மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்கடல் ஓரங்களில் பெரும்பாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களை என்றும் முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. நாளை ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தெற்கு கேரளாவுக்கு சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினெட்டாம் தேதி மாலைக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலும் மத்திய மேற்கு தொடர்ச்சி மலை, மத்திய கேரளா, மேலும் தெற்கு கேரளாவுக்கு குறைவாகவும் அதை விட சற்று கூடுதலாக மத்திய கேரளாவுக்கும், அதை விட கூடுதலாக வடக்கு கேரளாவுக்கும் வடக்கு கணவாய்க்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய விட நாளை சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி. மேலும் ஜூலை இருபதாம் தேதியும் மேலும் தென்மேற்கு பருவமழை குறைந்து தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நான் ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் மதுரை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் திருச்சிக்கு முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். அதற்கு இடையில் சீராக இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே இந்த கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக வரக்கூடிய நாளில் நாட்களில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை. லேசான சாரல் மழை மட்டுமே கணவாய் பகுதிகளில், அதுவும் பொள்ளாச்சி, தென்காசி, செங்கோட்டை, கன்னியாகுமரி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை மாலை அல்லது இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஜூலை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகள் மீண்டும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி மூன்றும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை நல்ல தீவிரம் என்பது இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் மேற்கு வங்கத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து சீராகவே தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் முழுமையாக விலகாமல் சீராக தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது காற்று பகுதியை தவிர்த்து தென்கடலம், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய நாட்களில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், மேலும் புத்தளம், மன்னார் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்தனபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் கிழக்கு பகுதியும் இன்று திரிகோணமலை, அம்பாறை, ஹம் ஹம்பாந்தோட்டா கிழக்கு பகுதி, பனாமா, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை தீவிரம் குறைந்துவிடும். ஜூலை பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கும் திரிகோணமலை தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபதாம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மேலும் குறைந்து இருபத்தி நான்காம் தேதி படிப்படியாக தென்மேற்கு பருவமழையும் அதிகரிக்கும். வெப்பச்சலன மழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே படிப்படியாக அதிகரிக்கும். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு மீண்டும் இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை இன்று காற்றின் வேகம் கணவாய் பகுதிகளில் சற்று கூடுதலான வலுவாக காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுபோல வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை முதல் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இன்று ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இரவுக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும். அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.